Welcome to Ramesh Real Estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம வீடியோக்கள் உங்களுக்கு உடனே வந்து சேருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி ஒன்று சேலுக்கு வந்துக்குங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் இல்லைங்க. பஸ் ரூட்லேங்க, வில்லேஜ் ஒட்டு மாதிரிங்க. மொத்த ஏரியா 1 ஏக்கராங்க. நல்லா அழகான செம்மண் பூமி. சுற்றி வருமே பென்சிங் போட்டுக்கிறாங்க. கட் ரோடு பேஸ் வந்துருங்க, பஸ் ரூட்லேயே வந்துருங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே இந்த பூமி இருக்குதுங்க. மொத்த ஏரியா 1 ஏக்கராங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாக்கிய தண்ணி வாயுங்க. சுற்றி வருமா டைமண்ட் கம்பி வேலி போட்டிருக்கிறாங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரியே வந்துருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல பூமிங்க. நம்ம வாங்கி தென்னங்கன்று வைக்கிறதுக்கும் நல்ல இடமுங்க. இந்த ஏரியாவில் எப்போவுமே வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த பூமி செஞ்சேரி புத்தூரில் இருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்டில். கட் ரோடு பேஸே வந்துருக்கு பூமி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இடம் பிடிச்சி நம்ம பேசிக்கலாமுங்க. இந்த பூமி பார்க்கணும் என் கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். 9751277783. நன்றி, வணக்கம்.